கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தியானத்திற்காக ஒன்னு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் நான்கு ஆறு ஏழு வசனம். இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தாவீதோட இருக்கிற ஜனங்கள் அல்ல மனிதர்கள் வந்து சவுலை பழி வாங்கும்படி தாவீதுட்ட சொல்றாங்க. ஆனால் தாவீது பழி வாங்கல, அவங்களையும் பழி வாங்க விடல. இதன் மூலமா கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, நம்ம பிறரை பழி வாங்க கூடாது, அதே போல் பழி வாங்க தூண்டவும் கூடாது. வாசிக்கலாம். ஆறாவது வசனம், அவன் தன் மனுஷரை பார்த்து, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின என் ஆண்டவன் மேல் என் கையை போடும்படியான இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடி கர்த்தர் என்னை காப்பாராக. அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று சொல்லி தன் மனுஷரை சவுலின் மேல் எழும்ப ஒட்டாமல் இவ்வார்த்தைகளாலே அவர்களை தடை பண்ணினான். இதே போல நம்ம அநேக சூழ்நிலையில நம்மளும் இருக்கலாம். நமக்கு விரோதம் அநேகர் எழும்பி இருக்கலாம். நம்ம கூட இருக்கவங்க பழி வாங்கு, அந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லலாம். ஆனால் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் நாம் பழி வாங்கக்கூடாது, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். பழி வாங்க தூண்டவும் கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.